என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவரினுடைய இல்லத்தில் உன் வராகி அம்மா இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு வந்துவிட்டேன். இதற்கு மேலும் அவர்களால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு நான் செய்ய வேண்டியதை சரியாக செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, பல நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கண்டு மனம் வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்களினால் வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனையோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் குழந்தையினால் அறிய முடியவில்லை. ஏனென்றால் வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் அத்தனை பெரிதாக இருக்கின்றது. எங்கே இது முடிய போகின்றதோ, இந்த வாழ்க்கை எப்படி நம்மை அழைத்துச் செல்ல போகின்றதோ என்று நினைத்து என் பிள்ளை மிகுந்த மனவேதனையோடு காணப்படுகின்றாய். அம்மா, எனக்கு யாரேனும் எதையும் செய்திருப்பார்களோ? எதனால் நான் எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் எனக்கு வெற்றி கிடைப்பதில்லை? நான் நல்லபடியாக ஒரு விஷயத்தை நோக்கி பயணித்தால் கூட கடைசியில் எனக்கு அது தோல்வியில் முடிவதற்கான காரணம் என்ன? எதனால் எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனைகள் வருகின்றது? நான் ஒரு விஷயத்தை நினைத்தால் அது வேறு ஒருவர் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்களே. எப்பொழுதும் சோம்பேறித்தனமாகவே இருக்கின்றது. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகின்றது. எதை நோக்கி இந்த வாழ்க்கை எனக்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த வேதனைக்கு தீர்வினைத்தான் உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, கஷ்டங்களும் வேதனைகளும் வாழ்க்கையில் வருவது சகஜம் என்றாலும் உனக்கு வருவது போல யாருக்கும் வந்ததில்லை என்றுதான் உன் மனது நினைக்கின்றது. நீ நினைப்பதைத்தான் உன் தாயானவள் நானும் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்று தெரியாமல் என் பிள்ளை உன்னை அத்தனை வேதனைப்படுத்தி விட்டது. இதற்கு மேலும் இந்த வேதனைகள் தொடர்ந்து வந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனநிலைதான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நிற்கின்றாய்.
எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ யோசித்து நின்று கொண்டிருக்கின்றாய். நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் யாருக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாது. அதே நேரத்தில் கெட்ட நேரமும் யாருக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாதல்லவா? உனக்கான கெட்ட நேரத்தில்தான் இது போன்ற பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைத்து விட்டது. இதற்கு மேலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் தொடர்வது நல்லதல்ல. ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைய முடியாமல் பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். இதற்கு மேல் உனக்கு நேரமும் இல்லை. இனிமேலாவது நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து விட வேண்டும். நீ நினைத்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நீ ஆசைப்பட்ட இடத்தை நீ தொட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணத்தை மெய்யாக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய கடமையாகும். அதனால் இந்த வராகி இனிமேல் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதத்தை எல்லாம் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். அம்மா, நான் தினமும் உன் வாக்கினை கேட்கின்றேன். ஆனால் எந்த மாற்றங்களும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். அம்மா உன்னை தேடி வருவது உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கிறதா என்று முதலில் சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, அந்த ஆறுதலை கைப்பற்றி கொண்டு நீ அடைய நினைக்கின்ற விஷயத்தை நோக்கி நீ ஓட்டமெடுக்க வேண்டும். துவண்டு நிற்கின்ற உன்னை நான் ஓட்டமெடுக்கச் செய்கின்றேன். துவண்டு படுத்து கிடக்கின்ற உனக்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கின்றேன். அதை கைப்பற்றி கொண்டு என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி ஓடு. அம்மா உனக்கு அங்கே வெற்றியினை பரிசாக கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு செய்வினைகள் செய்திருப்பார்களோ என்கின்ற பயம் இருந்ததல்லவா? இந்த பயத்தை நான் உனக்கு இப்பொழுது போக்குகின்றேன். என் தங்கமே, உன் இல்லத்தில் செய்வினைகளை வைக்க வேண்டும், உன் குடும்பத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைத்தவர்களினுடைய இல்லத்திற்கு உன் அம்மா நான் சென்றிருந்தேன். நான் சென்றிருந்த நேரம் அங்கு நடந்த விஷயங்கள் என்னவென்று உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு அவர்கள் செய்வினைகள் என்று எதையும் செய்யவில்லை. மாறாக அவர்கள் மனதிற்குள் நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன் வாழ்க்கை அழிய வேண்டும், நீ உன் துணையோடு சேரக்கூடாது, ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கக்கூடாது, உன்னுடைய தொழில் நலிவடைந்து விட வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களை அவர்கள் மனதிற்குள் வைத்து கொண்டு உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறதா என்று அவ்வப்பொழுது சோதித்து பார்க்கின்றார்கள். நீ நன்றாக இருக்கிறாயா இல்லையா என்று காலம் காலமாக இதையே நினைத்து நினைத்து அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். அடுத்தவருக்கு ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அது தனக்கே திரும்பி வருவதை கண்டவுடன் அவர்களின் மனது மிகுந்த வேதனையை கண்டது.
இப்படி வாழ்க்கை முழுவதும் வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக இருந்த பொழுது இவர்கள் இனிமேல் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்கின்ற அளவிற்கு உச்சத்தை தொட்டுவிட்டார்கள். இதற்கு மேல் எதுவும் இல்லை என்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்து விட்டார்கள். அதனால் என் பிள்ளையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்கள், உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் அங்கே நன்றாக இருக்கிறார்கள் என்று எண்ணி விடாதே. யாராக இருந்தாலும் ஒருவர் நன்றாக இருக்கக்கூடாது என்று மனதார நினைத்து விட்டாலே அது மீண்டும் அவர்களுக்கே திரும்ப வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எது நடந்தாலும் எது வந்தாலும் வாழ்க்கையில் தனக்கு நல்லது நடக்க வேண்டும். மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் அப்படி மட்டும் எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நல்ல நிலையை அடைந்து விட முடியும். அதே நேரத்தில் தான் நன்றாக இருக்கிறோமோ இல்லையோ அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் எப்பொழுதுமே தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எங்கே மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அது நமக்கே திரும்ப வந்துவிடும் என்கின்ற பயத்தினால்தான் யாரை பற்றியும் சிந்திக்காமல் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் மற்றவர்கள் விடுவதில்லை அல்லவா? அவர்கள் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் இருந்ததை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இப்பொழுது அவர்கள் அடிமேல் அடிபட்டு வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சுமந்து நிற்கின்ற பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் அவர்கள் மாற்றிக்கொள்ள யோசிக்கின்றார்கள். அவர்களினுடைய இந்த யோசனையை நான் உண்மையாக்கி கொடுத்து வந்திருக்கின்றேன். அவர்கள் இல்லத்தில் நான் வைத்த பொருள் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அவர்களின் மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்களை நான் வைத்து விட்டு வந்திருக்கின்றேன். அவர்களிடத்தில் இருந்த எதிர்மறையான எண்ணங்களை எடுத்துவிட்டு அவர்களுக்கு நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும், நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, இது நாள் வரையிலும் நாம் செய்த கெடுதலுக்கு நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற உணர்வை அவர்களுக்குள் கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். இன்னும் ஒரு சில தினங்களுக்குள் அவர்களுக்குள் மிக பெரிய மாற்றம் காணப்படும். அந்த மாற்றத்தினால் நிச்சயமாக உன் முன்னால் அவர்கள் ஒரு புதியவர்களாக நிற்பார்கள். என் பிள்ளையே, அவர்கள் தான் செய்த தவறுகளை உணர்கின்றார்கள். தான் செய்த தவறினால்தான் தன் வாழ்க்கை இப்படி மாறிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் கெடுதல் நினைக்க கூடாது என்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட்டார்கள். தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டார்கள். செய்கின்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் மற்றவர்களுக்கு கெடுதல் இருக்கக்கூடாது. அப்படி நாம் செய்வோமானால் தெய்வம் நம்மை ஒன்று ஒரு நாளும் விட்டுவிடாது என்கின்ற பயம் அவர்களுக்கு வந்துவிட்டது.
என் பிள்ளையே, இந்த பயத்தோடு அவர்களை நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை கடக்க வைத்துவிட வேண்டும். ஏனென்றால் இது நாள் வரையிலும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கும் பொழுது யோசிக்காத அவர்கள் தன் வாழ்க்கையில் கெடுதல் வந்தவுடன் யோசிக்கின்றார்கள் அல்லவா? தனக்கு என்ற ஒன்று வந்தால்தான் அடுத்தவர்களின் வேதனைகள் இவர்களுக்கு புரியும். அதனால் இவர்களுக்கான பாடத்தை புகட்டி ஆயிற்று. இனிமேல் இவர்கள் திருந்துவார்கள். இனி உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். என் தங்கமே, உனக்கு வந்திருப்பது எல்லாம் செய்வினைகள் கிடையாது. உன்னுடைய மனதிற்குள் தோன்றிய எதிர்மறை எண்ணங்களால் தான் இத்தனை கஷ்டங்களும் வந்தது. இனிமேலாவது நேர்மறையான எண்ணங்களோடு யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய செயலை நல்லபடியாக தொடங்கு. தெய்வத்தின் அன்பு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்காது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.